அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு வரும் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் உங்க அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் சனி பகவான் வக்கரகதியில இருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களை திருப்பு முனைகளை ஏற்படுத்த போறாருங்கிறத இந்த பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் பாதங்கள் ஆயில்யம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி ஆண் அதிபதி இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கடகராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்கர காலகட்டம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஏன்னா கடந்த இரண்டரை ஆண்டுகளா கண்டக சனி இருந்தது அடுத்த இரண்டரை வருடங்களா அஷ்டமத்து சனி இப்போ போயிட்டு இருக்கு கண்டக சனியிலேயே உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கும் அஷ்டமத்து சனியில் சுற்றி உள்ளவங்களால கஷ்டங்கள்ங்கிறது அதிகம் உருவாயிருக்கும் மன வலி வேதனை அதிகம் உருவாயிருக்கும் மனசலவுல போராட்ட குணம் அதிகமாகி என்னை சுத்தி என்ன நடந்தாலும் பரவாயில்ல இனிமே எதுக்காகவும் நான் வருத்தப்பட போறது இல்லைங்கிற ஒரு எண்ணம் உருவாகியிருக்கும் பாருங்க யாருக்கும் துரோகம் இழைக்காம இல்லை கடகராசி அன்பர்களுக்கு சுற்றி உள்ளவங்க தான் அதிகமா துரோகம் இழைப்பாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப அசிங்கப்பட்டு ரொம்ப அவமானப்பட்டு நம்பிக்கை துரோகம் அனுபவிச்சு ஏமாந்து போயிருப்பாங்க அன்பை கொடுத்தா அன்பு கொடுக்கணுங்கிற எதிர்பார்ப்பு இவங்களுக்கு நிறைய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் உள்ள பாரத்தை யார்கிட்டையாவது இறக்கி வச்சு நிம்மதியா இருக்க முடியாதாங்கிற எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும் ஒன்னேகால் வருஷமா அஷ்டமத்து சனியில் பல வேதனைகள் பல கஷ்டங்களை சந்திச்சிருப்பாங்க மன தைரியங்கிறது சில பேருக்கு குறைஞ்சிருக்கும் சில பேருக்கு ஃபேமிலி மேல ஒரு பயம் வந்திருக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா எதையும் எடுத்து செய்யக்கூடிய வல்லமை இருந்தும் ஏதோ ஒரு காரணத்துக்காக கஷ்டப்படுறோமே அப்படிங்கற மன உறுத்தல் மனவலி ஒவ்வொருவருக்கும் அதிகமாக இருக்கும் கடகராசின்னா யாருமே கண்டுக்காத ராசின்னே சொல்லலாம் யார பத்தியும் கவலைப்படாத ஒரு ராசி எதுன்னா கடகராசிதான் ஏன்னா இவங்களை பத்தி கவலைப்படுறதுக்கு யாருமே இல்லை அந்த அளவுக்கு மனசு ஆகி போயிருப்பாங்க நிறைய பேருக்கு வேணா பாருங்கள் டிவர்ஸ் ஆயிருக்கும் நிறைய பேர் வருத்தப்பட்டு பிரிஞ்சு போய் நம்ம தனிமையில வாழ்ந்துடலாமான்னு யோசிப்பாங்க ஒரு சில கடகராசி அன்பர்கள் முடிஞ்ச வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க லைஃப்ல ஒரு சில கடகராசி அன்பர்கள் அனாதையா வாழ்ந்துட்டு இருக்காங்க எல்லாமே இருந்தோம் காசு பணம் வீடு வண்டி வாகனம் எல்லாமே இருந்தோம் அனாதையா வாழ்றாங்க ஒரு சில கடகராசி அந்தர்கள் இன்னைக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சிருமா நாளைக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சிருமா நம்ம பிஸ்னஸ்ல என்னைக்காவது டெவலப் ஆயிடுவோமா நம்ம அடுத்த லெவலுக்கு வந்துடுவோமாங்கிற எதிர்பார்ப்பு உள்ளுக்குள்ள இருக்கு பாருங்க இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் சரியா போயிடுமா அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆசைய வெளிப்படுத்த முடியாமலும் சரி வெளிப்படுத்தினா நடக்காதுங்கிறது தெரிஞ்சும் சரி அவங்க மனசுல இருக்க பாருங்க அந்த வலி வேதனை யார்கிட்டயுமே சொல்ல முடியாது நிறைய கடகராசி அன்பர்கள் சில குறிப்பிட்ட காலங்கள அதுவும் அஷ்டமத்து சனியிலும் சரி யாரு தோல்லையாவது சாஞ்சிக்கணும் நம்ம மனசுல இருக்கும் பாரத்தை யார்கிட்டையாவது கொட்டணும் நம்மளுடைய பர்சனல் பிரச்சனைகளை யார்கிட்ட போய் சொல்றது நம்ம இந்த மாதிரி உள்ளுணர்வு ஏற்படுறத எப்படி மத்தவங்களுக்கு புரிய வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி சில தாக்கங்கள் அதிகமாகவே இருக்கும் எதையுமே தவறுன்னு சொல்ல முடியாது நியாயமும் படுத்த முடியாது இதுக்கு நடுவில் நீங்கள் ஏன்னா பணம் கொடுத்து ஏமாறா கூட பரவாயில்ல பணம் வாங்கிட்டு நம்ம கிட்ட நேர்மையாக இருக்கிற இடத்துலையும் கட்ட முடியாத சில சூழல் ஏற்படும் பாருங்க உழைச்சி நேர்மையா சம்பாதிச்சிடலான்னு நினைக்கும் போது தான் அதில் பிரச்சனைன்னு ஒண்ணு வருது பாருங்க இவங்களை நம்பி நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கும் போது இவங்க தான் நமக்கு துரோகம் பண்ணுவாங்க ஆனால் இவ்வளவு கஷ்டத்தையும் மன பாரத்தையும் தாங்கிக்கிட்டு குரு பதினொன்றில் இருக்க மாட்டாருங்கிற ஒரு நம்பிக்கையில மட்டும் வாழ்க்கையை ஓட்டக்கூடிய ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுக்கும் சனி பகவானுடைய வக்கர பலன்கள் ரொம்ப சூப்பராக இருக்க போது ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டார் வக்கரம்னா ஒரு கிரகம் தன்னுடைய கெடுதல்கள தன்னுடைய கிரகத்துக்குண்டான ஒரு செயல்களை நிறுத்திக்கிறதுதான் தான் வக்கரம்னு சொல்லலாம் இப்போ உங்களுக்கு அஷ்டமத்துல சனி இருக்கார் அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் இருந்தாலே பிரச்சனை அதுதான் நம்ம சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம் அஷ்டமத்துல சனி பகவான் போய் அமரும் போது அஷ்டமத்து சனின்னு சொல்றோம் இந்த அஷ்டமத்து சனினால பல பிரச்சனைகள் வரும் கடந்த ஃபேஸ் ஏற்பட்ட பிரச்சனைகளை இந்த பிரச்சனைகளை மறந்து இந்த அஞ்சு மாசத்துக்கு சந்தோஷமா இருந்துட்டு போங்க அப்படின்னு சனி பகவான் விடுறாரு இல்லையா அதுதான் இந்த சனி வக்கிற காலகட்டம் இந்த ஐந்து மாதங்கள் உங்களுக்கு நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் கொடுக்க போறாரு நீங்க என்ன செய்யணும் சிறப்பு பலன்களுக்கான எந்த தெய்வத்தை வணங்கணும் எந்த கோவிலுக்கு போகணும் இதையெல்லாம் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம் குரு லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கும் போது இந்த சனி வக்கர பெயர்ச்சி நடக்கிறது இரண்டு விஷயத்துல லாபம் என்னன்னா லாபஸ்தானம் நமக்கு பாசிட்டிவா இருக்கு இந்த மாதிரி லாபஸ்தானம் பாசிட்டிவா இருக்கும் போது ஒண்ணு பொருளாதாரம் உங்களுக்கு மேம்படும் இரண்டாவது விஷயம் திருமண தடைகள் நீங்கும் ஒரு சில பேருக்கு இருதார தோஷம் இருக்கும் ஒரு சிலருக்கு திருமணம் ஆகி டிவோர்ஸ் ஆகி பிரச்சனையில் இருக்கும் ஒரு சிலருக்கு நிச்சயதார்த்தம் நடந்து நிற்கும் ஒரு சிலருக்கு திருமணத்துக்கான அமைப்பே இருக்காது அப்ப அந்த பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் போது இரண்டாவது திருமணம் நடக்கும் இன்னமும் சொல்ல போனா இரண்டு காதல் பெயிலியர் ஆகி ஒரு திருமணம் நடக்கிறதுக்கு அமைப்புகளும் உண்டு இரண்டு திருமணங்கள் தோல் தோல்வியடைந்த மூன்றாம் திருமணத்துக்கான அமைப்பு ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கு இந்த காலகட்டம் பாசிட்டிவான காலகட்டம் அதே மாதிரி மூன்றாவது முக்கியமான விஷயம் இதுதான் ரொம்ப முக்கியம் பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான் இருந்து அஷ்டமத்து சனியில் வந்தாரு அப்படின்னா ஆயுள் பலம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை ஏன்னா அஷ்டமத்து சனிங்கிறது என்ன செய்வாருன்னா ஒருத்தவங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு துக்க நிகழ்ச்சி நடக்கிற அளவுக்கு கொண்டு போய் விடுவார் சனி பகவான் இதில் கடகராசி சிம்ம லக்னம் கடகராசி துலாம் லக்னம் கடகராசி மகர லக்னம் இவங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அதே மாதிரி கடகராசி ரிஷப லக்னம் இவங்களுக்கெல்லாம் இந்த அஷ்டமத்து சனி வரும்போது கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும் அதாவது வீட்டில் உள்ளவங்களுடைய ஆயுள் பலத்தில் பிரச்சனை கொடுக்கும் அதே மாதிரி கடகராசி மேஷ லக்னம் கடகராசி மிதுன லக்னம் கடகராசி விருச்சக லக்னம் இவங்கெல்லாம் கொஞ்சம் அவங்களுடைய வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும் அதே மாதிரி கடகராசி மீன லக்னம் கடகராசி கும்ப லக்னம் கடகராசி தனுசு லக்னம் இவங்க வீட்டு விஷயத்துல ஃபினான்ஷியல் விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் இதெல்லாம் அஷ்டமத்து சனியில இந்த பிரச்சனை இதுவே வக்ரகதி அடையும் போது லாபஸ்தான குரு இருக்கும் போது இந்த இடத்துல நிவர்த்திங்கிறது நடக்கும் அதாவது சனி பகவான் எந்த அளவுக்கு பிரச்சனை கொடுத்தாரோ அந்த அளவுக்கு ரிலீஸ் பண்ணுவார் பிரச்சனையை சால்வ் பண்ணுவார் சனி பகவான போல நீதி அரசர் கிடையவே கிடையாது நீங்க செஞ்ச தண்டனைக்கு அவர் என்ன செய்வார் கர்மால கை வைப்பர் அதாவது ஒருத்தவங்கள ஏளனமா பார்க்கக்கூடாது ஒருத்தவங்கள பத்தி புறம் பேசக்கூடாது ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத தலையீடு நம்ம செய்யக்கூடாது முடிஞ்ச வரைக்கும் உதவிகள் தானங்கள் நம்ம செய்யணும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க ரொம்ப சாஃப்ட் கேரக்டராக இருப்பாங்க அப்பேர்ப்பட்ட உங்களுக்கு உங்க தாய் தந்தையோடைய கர்மாக்களாக இருக்கட்டும் இல்லை உங்களுடைய முன்ஜென்னத்து கர்மாக்களாக இருக்கட்டும் அது எல்லாமே இந்த அஷ்டமத்து சனியில் தான் தனியும் ஒரு சிலருக்கு இரண்டாவது அஷ்டமத்து சனி மூன்றாவது அஷ்டமத்து சனி அப்படின்னா கூட இறைவன் வகுத்து வச்சது என்னன்னா ஒவ்வொரு அஷ்டமத்து சனிக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு கர்மாக்களை கழிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்துவார் முதல் பார்ட்ல ஒரு சிலருக்கு ரொம்பவே கர்மா கழியும் ஒரு சிலருக்கு இரண்டாவது அஷ்டமத்து சனில கர்மா கொஞ்சம் கழியும் ஒரு சிலருக்கு மூன்றாவது பார்ட் வரக்கூடிய அஷ்டமத்து சனியில கருமா நிறைய கழியும் அது எப்படிங்கிறது இறைவனுடைய சித்தம் தான் உங்க சுய ஜாதகத்தின் அடிப்படையில உங்களுக்கு பலன்கள் டிஃபர் ஆகும் உங்களுக்கு இப்போ என்ன தசாபுத்தி சுய ஜாதகத்துல நடக்குதோ அதுக்கு ஏத்த மாதிரி அஷ்டமத்து சனி கொஞ்சம் பலன்கள் மாறுபடும் சில பேருக்கு சனி புத்தி நடந்ததுன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல வேலை செய்யும் ஆனால் சனி புத்தி நடக்கும்போது வக்ரகதியில் இருந்ததுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பலன்கள் பணம் காசு டாப்பா இருக்கும் பிரச்சனைகள் இல்லாமல் லைஃப் போகும் சனி பகவானால உங்களுக்கு திருமண யோகம் ஏற்படும் பொருளாதார முன்னேற்றம் நல்லா இருக்கும் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் நம்ம வீட்டில் ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து வெளிவரக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் உங்க மனம் தெளிவடையும் சிந்தனை வலுவாக இருக்கும் உங்க பேச்சில் தைரியம் அதிகமாக பிறக்கும் நீங்க எந்த விஷயத்தை செஞ்சாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செஞ்சீங்கன்னா நூறு சதவீதம் சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு நன்மையை தரும்ங்கிறது தான் உண்மை கடைசியா குழந்தை பாக்கியம்ங்கிறது சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் சனி பகவான் உங்க கர்மாவை சனி பெயர்ச்சி ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுக்கும் புதிய வண்டி வாகன யோகங்கள் ஏற்படும் புதிய வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு ஏற்படும் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும் உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும் கல்வியில சிறந்து விளங்கவும் பிடித்த கல்லூரியில பிடித்த பள்ளியில சேர்வதற்கான அனைத்து அமைப்பும் வாழ்க்கையில தான் எடுத்து வைத்த காரியங்கள் அனைத்திலும் நிச்சயமா ஜெயமா வெற்றியா நடக்கிறதுக்கு இந்த அஷ்டமத்து சனி அதுவும் வக்கரகதியில இருக்கும் இந்த சனி உங்களுக்கு பல வழிகளில் உதவியா இருக்க போதுங்கிறது தான் உண்மை முக்கியமா ஒரு விஷயம் இந்த காலகட்டம் சிறப்பாமைய நீங்கள் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா அருகிலிருக்கும் சிவாலயம் சென்று சனிக்கிழமை தினங்கள்ல சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யறது விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் சாற்றி சூறை தேங்காய் உடைத்து வழிபாடு செய்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கும் தடங்கல்கள் அகன்று வெற்றி நிச்சயம் கிடைக்கும் கூடவே நிறைய ஊனமுற்றவர்களுக்கும் வயதானவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் உங்களால முடிஞ்ச கல்விக்கான தானம் ஆடை தானம் அன்னதானம் இந்த மாதிரி தான தர்மங்கள் செய்யும் போது உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் பிரச்சனைகள் குறையும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்